ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கமும் நன்றியும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பயணம் முடிவுற்று தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய மகன் துரைக்காக என்னை அரசியலிருந்து நீக்கியதற்கு பின்னால் அந்த அரசியல் களத்திலிருந்து விலக முடியாமல் தொடர்ச்சியாக எந்த கொள்கைகளை இதுவரையில் நாங்கள் சொல்லி வந்தோமோ அந்த கொள்கையில் பயணப்படுத்துவதற்கு எங்கள் தோழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நீதி கெட்டு உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தலைநகர் சென்னை சிவானந்த சாலையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நடத்தினோம். இருபதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் சென்னை மண்டல செயல்வீரர் கூட்டத்தை பூவிருந்தவல்லியில் நடத்தினோம். செப்டம்பர் பதினைந்து தமிழ்த்தாயின் தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினேழாவது பிறந்த நாளை காஞ்சிபுரத்தில் மிக எழுச்சியாக கொண்டாடினோம். அன்றே எங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வண்ணமணி பதாகையை ஒரு பாகம் கருப்பு, மூன்று பாகம் சிவப்பு, அதில் ஏழு நட்சத்திரங்கள் பதித்த அந்த அழகிய கொடியை திராவிட இயக்கத்துடைய முதுபெரும் தலைவர், முன்னாள் சட்டப்பேரவையுடைய உறுப்பினர், தொழிற்சங்க தலைவர் ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் தலைமையில் அந்த கொடியை அறிமுகப்படுத்தினோம். அன்றே திராவிட இயக்கத்துடைய தலைவர்களுக்கு திராவிட ரத்னா விருதை நாங்கள் வழங்கினோம். அதில் தலைவர் வைகோ அவர்களுக்கும் அந்த விருதை நாங்கள் கொடுத்தோம். அவர் வரவில்லை, அவர் சார்பில் நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அன்று ஒரு குழுவை அறிவித்தோம். நம்முடைய எதிர்கால திசைவழி பயணத்தை இயக்கமாக அல்லது ஒரு சங்கமாக அல்லது ஒரு அரசியல் கட்சியாக எப்படி நடத்துவது என்று பொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பத்தொன்பது மாதம் சிறையில் இருந்த மூத்த தலைவர் அண்ணன் சிவகங்கை புலவர் செவந்தியப்பனுடைய தலைமையில் அண்ணன் D R R Senguttuvan, Azhagu Sundaram, Vallam Basheer, Pandiarajan, இங்க இருக்கின்ற எங்களுடைய தோழர்கள் இணைந்து பதினஞ்சு பேர் கொண்ட குழுவை அமைத்து அந்த குழு வருகின்ற இருபதாம் தேதி நூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருபது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் சர்பிட்டி தியாகராயர், டி எம் நாயர், நடேசனார் துவக்கிய அந்த நாளில்.